இப்போ பெரிய விஷயமா போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம Kolkata doctor விஷயந்தான். அவங்களுக்கு அப்படி ஆனதுலேருந்து எல்லா இடத்துலையுமே டாக்டர்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த doctor மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீமதி பாப்பாவாக இருக்கட்டும், சுவாதியாக இருக்கட்டும், சிறுச்சேரி ஐடி ஊழியராக இருக்கட்டும், 70 வயசு பாட்டிலேருந்து 1 வயசு குழந்தை, பஸ்ஸில், ட்ரெயினில் எல்லா இடத்துலையுமே வதைக்கப்படுறது ஒரு பெண் தான். எல்லாருமே சுற்றி சுற்றி ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் வதைக்கப்படுறாங்க. அது பார்த்திங்கன்னா பாலியல் வன்கொடுமை. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாருமே வதைக்கப்படுறாங்க. என்ன தான் அப்படி இருக்குது? யார் தான் இதெல்லாம் பண்ணுறா? எதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க? ஒரு பெண் பிள்ளைக்கும் சரி, ஒரு ஆண் பிள்ளைக்கும் சரி, ஒரே வகையான கல்வியை தான் கற்பிக்கிறாங்க. அப்படி அந்த ஆண்களுக்கு மட்டும் எப்படி? அவங்களும் படிச்சுட்டு ஒரு சூழ்நிலையிலேருந்து வர்றாங்க தானே? இந்த எல்லாம் தப்பு செய்யறது தைரியம் அவங்களுக்கு எங்கேருந்து வருது? அப்போ வந்து தண்டனைகள் கடுமையாக இல்லை. தண்டனை கடுமையாக இருந்தால் தான் பயம் வரும். பயம் வந்தால் தான் ஒரு பெண்களை தொட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் பெண்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி குப்பை மாதிரி போட்டு போகிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. அந்த பொம்பளை பிள்ளைய வளர்க்கலாமா, படிக்க வைக்கலாமா, என்னதான் பண்ணுறது? அடுத்து இந்த உலகத்தில் என்ன பண்ணணும்னு எப்படியுமே தெரியவே இல்லை. ஒரு 30 வருஷம் ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து அவங்க நல்ல ஒரு பொசிஷனில் படிக்கிறதுக்காக நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு சாப்பாடு தண்ணி இல்லாமல் ஒரு நல்ல பெரிய கல்வியை கொடுத்து நைட்டு பகலும் தூங்காமல் என் பிள்ளை படித்து முடிச்சுட்டு நாளைக்கு நான் கல்யாணம் பண்ண போகிறேன், என் பிள்ளைய வந்துட்டு நாளைக்கு எனக்கு சாப்பாடு போட போகுது, எனக்கு ஒரு கொல்லி போட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஒரு அம்மா அப்பாவை கூப்பிட்டு, இந்தா 30 வயசு நீ வளர்த்த பிள்ளை இல்லை, உன் பிள்ளை செத்து போயிடுச்சு, நீ வந்து தூக்கிட்டு போயிடு, உனக்கு ஒரு பிள்ளை கிடையாது, உன் பிள்ளை வந்துட்டு இனிமேல் வரமாட்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பா அம்மா எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கொடுமையாக இருந்திருக்கும். அந்த பொண்ணு அவ்வளோ கொடுமையாக பண்ணி சாவடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும். ஒரு டாக்டர்லாம் சொல்கிறாங்க, அவங்களாலேயே அந்த வேதனையை தாங்க முடியல அப்படின்றப்ப ஒரு சாதாரண மனுஷன் நம்மளால் வந்து அதை எப்படி ஜீர்ணிச்சிக்க முடியும்? உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெண் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த உலகம் என்னத்தை தான் சொல்லித்தர விரும்புது, என்னத்தை தான் கற்றுக் கொடுக்குது? படித்தா முன்னேறிடுவீங்க, படித்தா நாடு உருப்பட்டுன்னு சொல்கிறாங்க. படித்த கல்வி கற்ற பெரிய பெரிய ஆட்கள் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அந்த படிப்புக்கான மரியாதை என்ன இருக்குது? என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டுது. கொஞ்சம் தயவு செஞ்சு என்ன பண்ணால் இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்காமல் இருக்கும், என்ன பண்ணலாம்? அடுத்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து இந்த சொசைட்டி, இந்த சமூகத்தை சீர்படுத்துங்க தயவு செஞ்சு. நம்மளுடைய அப்பா அம்மாவோட ஒவ்வொருத்தவங்களுடைய கடமையும் அது. பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்கும், பெண் பிள்ளைங்களுக்கு தைரியமாக சொல்லிக் கொடுக்குறதுக்கும். கொஞ்சம் பெண் பிள்ளைங்க தைரியமாக இருந்துட்டால் போதும், அவள் அடங்காதவ, அடங்க பிழையாடி, அது இதுன்னு சொல்கிறீங்க. அந்த உலகம் தானே, ஒரு ஆம்பளை சமூகம் தானே திரும்ப மதிச்சு இந்த மாதிரி கொடுமை பண்ணுறீங்க. ஏன் உங்களுக்கு அப்படி இருக்குது? எதுக்கு அந்த மாதிரி வக்ர புத்தியோடு பண்ணுறீங்க? நீங்கள் சொல்கிற கல்வி கல்வின்னு அந்த கல்வியை மாற்ற முடிஞ்சால் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாம் செயல்படுறது மூலயமா தான் இந்த தலையெழுத்தெல்லாம் மாற்ற முடியும்.